அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களோட அறி பகிர்ந்து கொள்கிறேன். இந்த புத்தாண்டு விஸ்வாசு வருடம் அப்படி சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருடம் சொல்லக்கூடியது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் தான். அந்த சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கும்போது மா ராகு கேது பேர்ந்துருவாங்க. ராகு கேது பேர்ந்து கும்பத்தில் ராகு இருப்பார், சிம்மத்தில் கேது இருப்பார். இந்த சனீஸ்வரர் உடனே உடனடியாக மாறினா பரவாயில்லையே, விஸ்வாசு வருஷம் மாசி மாதம் போது தான் மாறுறார், மீனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் சனியும் ராகு சேர்ந்து ஒரு விதமான ஒரு யோகத்தை கொடுப்பாங்க. இத்தனையும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால மிதுனத்துக்கு போய் குரு பேர்ந்து போயிடுறார். குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அனுகூலம் என்னென்னா தோஷங்கள் கிளியர் ஆகிட்டே இருக்குது. அதனால் நம்ம சௌரியம். ஆனாலும் சர்ப்ப வளைவு கொண்டு கொண்டு சர்ப்ப வலையில் எல்லா கிரகணாலும் முடக்கி வச்சிருப்பார். அந்த சனீஸ்வரர் பின்னாடி குரு என்னன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட இருக்க மாட்டார், மிதுனத்துக்கு போயிட்டு உடனே அதிசாரத்தில் கிளம்பி நேர கடகத்துக்கு வந்துடுவார். ஏன்னா பாம்பு தொல்லை தாங்கலை. இந்த சிம்மத்தில் உட்கார்ந்த கேது மேலே பார்த்து குருவை போட்டு இம்சப்படுத்துவார். அங்கேருந்து குரு சிம்மத்தை கும்பத்தை பார்த்து தோஷத்தை போக்கினாலும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுறது. இதெல்லாம் வந்து அப்புறம் புதனும் சுக்கிரனும் போய் பாம்பை கடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம் கண்ட்ரோல் பண்ணுறது. அது கூட வேடிக்கை என்னென்னா இந்த ஆவணி மாதத்தில் சூரியன் ஒரு மாதமாக உட்காந்துட்டு சிம்மத்தில். கேது நிர்ம நிரந்தரமாக உட்காந்துருப்பான். ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் அங்கே நகருவாங்க. ஒரு மாதம் உட்காந்து கேதுவோட ஒரு குரு சூரியன் உட்கார்ந்தா என்ன ஆகுது? உடனடியாக புதன் போய் மீன மிதுனத்து இந்த புதன் கடகத்துக்கு போய் உடனடியாக போய் அந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணுவார், சூரியனை காப்பாற்றி கரை சேர்ப்பார். இதெல்லாம் நடக்கும். புது அரிசாரத்தில் போன பிறகு அவர் ஆறு மாதம் உட்காந்துட்டு திருப்பி மறுபடியும் வக்கரமாகி மேலே வருவார், பழையபடி மிதுனத்துக்கு வருவார். இதெல்லாம் வந்து ஒரு ட்ராமா நடந்தால் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் கஷ்டப்படுறது? நிறைய கொடுக்குறாரு. அது குரு வாரி வழங்குறார். அந்த முக்கியமாக சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி போய் தொடர்ந்து நம்மளை அரவணைச்சி காப்பாற்றுறாங்க. இவ்வளோ நவகிரகங்கள் நம்ம ஒத்துழைச்சி பண்ணியும் நமக்கு வந்து தோஷங்கள் நிறைய இருக்கிறதுனால குருவும் தோஷத்தை போக்கினே இருக்கார். அதனால் இந்த எந்த வித பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரு காலத்தில் வளர்ந்து தானே ஆனோம். இப்படியே குண்டு செட்டில் குதிரை ஓட்ட முடியாது இல்லையா? அந்த பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பார்க்காதீங்க. நமக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம். இங்கே ஏதோ கொடுக்குற ஏதோ அமௌண்ட், ஏதோ சம்பளம், ஜீவம், ஏதோ வியாபாரம், அதிலே போதும் திருப்தியாக வாழ முடிய அளவுக்கு நமக்கு வழி பண்ணுறார். காசுதே காசே பிரதானமாக வெளியில் வெளியில் போனீங்கன்னா அவ்வளோ காசும் பாழாயிடும். சுகத்தை லைஃப்பில் அனுபவிக்க முடியாது. அதனால் பகவான் என்ன செய்கிறான்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாமல் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. எந்த வித குறையும் இல்லை, எல்லாம் அந்த நேரத்தில் அது கரெக்டாக நடக்கும். அதான் ஆச்சரியமான விஷயம். ஏன்னா குரு நன்னா இருக்கார், அவ்வளோ சுலபமாக குரு இப்போ உட்கார போகிறது ஆகலை. அதனால் எல்லாத்துலையும் நிறைய நன்மைகள் நிறைய இருக்குது, கெடுபலன்கள் ஒன்றும் கிடையாது. நம்ம அறியாமையில் கோட்டை விட்டுறோம். நிம்மதியற்ற போக்கு இருக்கிறதுனால, நம்ம குழப்பவாதிகள் இருக்கிறதுனால நமக்கு we are losing our chance. எல்லாத்தையும் நம்ம கோட்டை விட்டுறோம். டைம் எலிமெண்ட் நமக்கு தெரியாது. அதனால் மனசில் சலனங்கள் நிறைய வரும், நிம்மதியற்ற போக்கு இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மீறி குடும்பத்தை சந்தோஷம், உறவுகள் நன்னா பலம் கொடுக்கும், பிஸ்னஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆகும், தனம் நிறைய பெருகும். என்ன வெளிநாட்டை சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்க முடியாது, அவ்வளோதான். நமக்கு இங்கே குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கிறது. அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே விசுவாசத்து ஃபுல்லாகவே மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பெயர்ந்த பிறகு இன்னும் நன்னாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் எத்தனை இருந்தாலும் சனி செவ்வாயும் முக்கியமான கர்த்தா. இந்த சனியும் செவ்வாயும் பாம்பில் மாட்டின்னு விடுறது. கேதுவோட செவ்வாய் மாட்டின்ட்டுருவார், சனீஸ்வரன் பர்மனெண்ட்டாக அங்கே உட்காந்துருக்கான். ஸோ ராகு கேது அடுத்த பயிற்சி ஒரு பராபவ வருஷத்தில் பயிற்சி வர வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமா தெளிவாக முடிவு எடுக்கணும். குழப்பம் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு எத்தனை பொறுப்புகள் வரும்னு நீங்கள் நான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா உறவுகள் மேலே அவ்வளோ பாசம் வந்து நமக்கு எங்கேருந்து நிறைய வரும். யாரும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்லா நல்லா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கள்லாம் நம்ம வந்து பெருசுப்படுத்த மாட்டோம், நம்மளே செஞ்சு கொடுப்போம். அத்தனை விஷயங்கள் நமக்கு டீம் ஒர்க்காக இருக்கும், விறுவிறுப்பாக போகும், ஆக்ஷன் ரீப்ளே இருக்காது. அது மாதிரி இந்த வருஷத்தில் ஃபுல்லாகவே சந்தோஷமான ஆனந்தமான ஒரு அமைதியான தெளிவாக இருப்போம். வெளிவட்டாரத்தில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் நமக்கு சாதகமான முறையில் நம்ம செயல்படுத்தி நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றார் பகவான். அது போதும். இந்த அளவுக்கு நம்ம இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த துலா ராசி நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் உண்மையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம் தான். அஞ்சுக்கும் பத்துக்கும் அப்படியே அலைஞ்சிண்டு ரொட்டேஷனில் காலத்தை ஓட்டுண்டு வெளிநாட்டுக்கு போக முடியாது, உள்நாட்டே வேலை கிடைக்காது, ஏதோ சம்பளத்தில் உட்காந்துட்டு அந்த இண்டஸ்ட்ரியாக பெரிய பெரிய அளவுக்கு கொண்டு போகலான்னு அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. துருண்டு முதல்லே போட்டு கணக்காட்டி இப்படியே பண்ணி பிளாக் பண்ணிக்கிடுறாங்க. நமக்கு வர சம்பளம் துருண்டு தான். கேட்டால் இவ்வளோ தான் வியாபாரம் எங்களுக்கு சொல்கிறான். பெரிய இண்டஸ்ட்ரி ட்ரை பண்ணி போனால் போ தாராளமான்றான், எங்களால் இவ்வளோ தான் முடியும். இப்படிலாம் இருக்கும்போது சரி வியாபாரம் பண்ணாலும் நேரம் ஃபுல்லாக அதுக்கே போய்டுறது. எங்கே வியாபாரம் துணைக்கு இல்லை. சரி குடும்பத்தை விருத்தி பண்ணலாம்னா மனுஷாலே யாரும் இல்லை. இப்படிலாம் பல விஷயங்களில் படுத்தா செய்யறதுக்கு ஆள் இல்லை, எடுத்து போய் செய்யறதுக்கு ஆள் இல்லை. முன்னாடியே ஒரு ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியன் ஒருத்தர் தான் காமிச்சா ஏதோ ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்துக்குள்ளே ஏதோ ஆதியை முடிச்சிடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஆப்ரேஷன் அவர் போக நெசிட்டு இல்லை. தொட்டதுக்கெல்லாம் ஏ எம்ஆர்ஐ ஸ்கேன் எடு, இந்த ஸ்கேன் எடு, போய் ஒய்த்துட்டு பயமுறுத்தி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அச்சுறுத்தலாக இருக்குது. எந்த வியாதியும் வியாதின்னு பேர் தெரியாது, நுழையாத பேர்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கண்ணால் பார்க்குறோம். இதெல்லாம் இனிமேல் அறவே இராது. ஆரோக்கியம் கண்கூடும். எப்போ நம்ம வியாதியெல்லாம் சரியாகி நம்ம வேலைக்கு சம்பாதிக்க போகிறோம், குடும்பம் நடத்த முடியும். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இதுக்கு மகத்துவம் கொடுக்க முடியும்? இந்த லட்சத்தில் இருக்குது. நோய்களுக்கும் மருந்து, இந்த உள்ள உருப்படாத இந்த மருந்துகளுக்கும் என்னத்தையோ பண்ணுற விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அதிகபட்சமாக தலையிட வேண்டியிருக்கு. ஆனால் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் விருத்திக்கு வரணும். குழந்தைகள் பெத்துன்னா மாத்திரம் போகிற விருத்தி வளர்ந்து ஆளாகி நல்லபடியாக கொடுத்தனம் பண்ணி ஒரு குழந்தை பெறத்துக்கு எந்த பாடுபடுறதுங்க. காலத்தில் கல்யாணம் பண்ணணும். இந்த கல்யாணம் நான் இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் வயசெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணணும். மறுபடியும் எதிர்பார்க்குற அளவுக்கு சம்பாதிச்ச பிறகு தான் திருமணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கை பாழாயிடும். காசு பணம் அதுக்கு தான் குடும்பத்தோடு நிறைய கும் இருக்கணும். குடும்பத்தில் மக்களெல்லாம் பிரியக்கூடாது. ஒத்துமையாக இருக்கிற அளவுக்கு வீடெல்லாம் அந்த அளவுக்கு ரெண்டு two bedroom, single bedroom, three பெட்ரூம்னு பார்த்தான்னா அந்த காலத்தில் இருந்த வீடுகளெல்லாம் ஒன்றுமே இது ஒன்றுமே இல்லை. ப ஸ்கூல் கிளாஸ் ரூமாக எடுத்து ஒன்று ஒன்றும் இதில் கொடுத்தனா எப்படி பண்ண முடியும்? மாடர்ன் டெக்னாலஜி வச்சு என்னமோ அலங்காரம், அதுக்கே பாதி இடம் காலியாகப்படுது. அப்புறம் எங்கே கொடுத்தனம் பண்ணுறது? டிராயிங் ரூம், டிசைன் ரூம், அந்த ரூமு, அது ஒவ்வொரு ரூமுக்கும் பாத்ரூமு, இது போச்சு எல்லாம். வாஸ்து சொல்கிறது வே வேஸ்ட்டு. வாஸ்து இல்லை, வாஸ்து வாஸ்து ஆகிடுது. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அமைப்புகள்லாம் மாறி இருக்கு. ஏன் அது இப்போ என்ன ஆக போகுதுன்னா, இவ்வளோ சாப்பிட்டோமா துருண்டாக எடுத்து, அப்புறம் துருண்டாக எடுத்து, அப்புறம் கிண்ணமாக எடுத்து, கிண்ணத்தை ஸ்பூனாக எடுத்து இப்படி சாப்பிட்றான். அது கூட சாப்பிட்டுட்டு மருந்து சாப்பிட வேண்டிய அந்த ஆகாரம் சாப்பிட வேண்டும். இப்படி வந்துடுத்து. இந்த நிலை மாறுமா? இந்த மாறிடுத்து. இந்த மா இந்த வருஷம் ஃபுல்லாக மாறியாச்சு. தோஷங்கள் நிறைய இருக்கிறது. குருவினுடைய பாறையினால தோஷம் போயிடுறது. சனீஸ்வரன் தான் தோஷத்துக்கு காரணம். சனியும் செவ்வாயும் தோஷத்துக்கு காரணம். அந்த புரட்டாசி மாதம் வரும்போது ஆறு மாதம் வரைக்கும் மிதுனத்தில் போயிருந்த குரு சிறப்பாக செயலாற்றுறதுனால தோஷம் போயிடுறது. சனீஸ்வரன் பர்மனெண்ட்டாக பார்த்துட்டு இருப்பார், கவலையே இல்லை. அந்த குருவோட ஒவ்வொருத்தராக வந்து ஜாயின் பண்ணுவாங்க. முதல்ல சித்திரை மாதத்துலேயே குரு பயிற்சி மூணாம் தேதி வரத்துக்குள்ளே, சித்திரை மூணாம் தேதி வரத்துக்குள்ளே குருவினுடைய இது ராகு கேது பேர்ந்துருவான். அப்பா ராகு கேது பேர்ந்து ராகு கும்பத்தில் சனியோடு உட்காந்துட்டார்.
சனி சிறை காப்பு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு ராகுட்ட. கேதுட்டு யாரும் இல்லை. ஆனால் கேது உட்காந்துட்டு என்ன பண்ணுறோம், சிம்மத்தில் மிதுனத்தில் பேர்ந்த குருவை பார்த்துட்டே இருக்கு. யாரோ ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகிறான்னா பாக்கி இருக்கு பேர் ஒருத்தர் தொண்ணூத்தொம்பது பேர் போண்டி ஆகிடுவான். சாமியார் ரகசியம் அது. சாமியார் போண்டியான சாமியார் கோடீஸ்வரன் ஆகிறான்னா மற்றவங்களாம் என்ன ஆகுது? தான் கேதுவும் குருவும் சேர்ந்தா தான். அப்படி சேர்ந்தோன்னா நான் போச்சு. இன்னும் கேது மேல் பார்வையாக பார்க்குறார். இதெல்லாம் நிறைய நடக்க விஷயத்தில் பின்னாடி செவ்வாய் கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு போகிறோன்னே ஆவணி மாதத்தில் என்ன ஆகுது உங்களுக்கு? சூரியன் கேது செவ்வாய் மாட்டின்றார். உடனடியாக வந்து சுக்கராச்சாரியர் கடகத்து வர்றார். அது முன்னாடியே புதன் இறங்கி உடனடியே தாண்டி ஆடி மாதத்தில் சூரியன் கடகத்தில் இருப்பார், எல்லாரும் தெரியும். சூரியனோடு உட்காந்துட்டு சுக்கராச்சாரியர் இருப்பார், புதன் இருப்பார். சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு போகிறதுக்குள்ளே புதன் வந்து மேலே மிதுனத்தில் இருப்பார். உடனடியாக வந்து கடகத்து வந்து கடகத்து உடனடியாக சுக்கிரன் போகிறதுக்கு முன்னாடியே போயாச்சு. சிம்மத்தில் இருக்கிற கேது அவரை ஸ்ட்ரிக் இன்ஸ்ட்ரிக்ட் பண்ணி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அமைக்கி காப்பாற்றிட்டார். சூரியன் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அதனால் பின்னாடி இந்த உடனடியாக அந்த இந்த புரட்டாசி மாதத்தில் குரு சிறப்பாக பண்ணிட்டு அதிசாரத்தில் வந்து கடகத்தில் அமர். இதெல்லாம் ட்ராமாலாம் பிரமாதமாக இருக்கும். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய. ஸோ இதனால் பெரிய அனுகூலம்னா செவ்வாய் முதல்ல குரு அதிசாரத்தில் வரும்போது செவ்வாய் மறுபடியும் ரொட்டேஷனில் போய்ட்டு வந்துடுவார். அங்கே அங்கேயே இருந்தவர் மிதுனத்துலேருந்து கீழே அந்த இருப்பார். தனி நிறைய இருக்குது. அப்புறம் ஆவணி மாதத்தில் சூரியனோட போய் கேது கூடி நாசமான உடனே புதன் காப்பாற்றுற சுக்கிர மெதுவாக செவ்வாய் கீழே இறங்கி பின்னாடி உண்மையாக வந்து சிம்மத்தில் வந்துருப்பார். சனியும் செவ்வாயும் சர்ப்பங்களுக்கு இரையாயிடுது. சுக்கிரன் புதன் தவிர சர்ப்பங்களை யாரும் கையாள முடியாது. தெரிஞ்ச விஷயம் தானே. அந்த ஒரு காலத்து ஆவணி மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மாதம் பரிசையில் சரியாயிடும். ஸோ இந்த ஆவணி மாதம் சொல்லக்கூடியது பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஆகஸ்ட்டு பதினேழு அந்த ஆகஸ்ட் பதினேழு செப்டம்பர் பதினாறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருஷத்தில் அந்த ஒரு பீரியடில் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், பரவாயில்ல. துலாத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா துலாத்தினுடைய சம்மந்தப்பட்ட சப்தமாதிபதி செவ்வாய், ராசி அதிபதி சுக்கராச்சாரியார். செவ்வாய் எப்போதும் சர்ப்பங்கள்ட்ட இல்லை, சனீஸ்வரன் மாதிரி இல்லை. அதனால் கவலையே இல்லை உங்களுக்கு பொறுத்த வரைக்கும். அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டுருக்கார்.
இன்ஃபேக்ட்டு செவ்வாய் சனியோட சனி ஒரு பக்கம் சாகுட்ட செவ்வாய் கேதுவோடு இருந்தால் கூட அப்புறம் உடனடியாக புதன் சுக்கிரன் மாறின உடனே போயிடுவார், கன்னிக்கு வந்துடுவார், தப்பிச்சாச்சு. இந்த சர்ப்ப வளைவு உடஞ்சி போச்சு. கார்த்திகை மாதம் சர்ப்ப வளைவு ஆவணி மாதத்துலேயே எண்ணிலேயே உடஞ்சிடுறது. அதனால இருக்கும்போது கார்த்திகை மாதம் குருவோடைய சம்மந்தப்பட்ட இது விஷயத்தில் பெரிய விஷயங்கள் நடக்கிறது. கடவுரை விருச்சிகத்தை பார்ப்பார். அங்கே வந்து கார்த்திகை மாதம் சூரியன் நல்லா இருக்காங்கல்ல. சனீஸ்வரனுடைய ஒன்பதாம் பார்வை கும்பத்தில் வரும்போது சனீஸ்வரனுக்கு பத்தாம் பார்வை தான் உண்டு. கும்பத்தில் இருக்கும்போது சனீஸ்வரன் க்ளீனாக வந்து பார்க்கக்கூடிய பார்வையெல்லாம் கிடைக்கிறது. விருச்சிகத்தை பார்க்கும்போது சூரியன் இருக்கு நல்லா, சனீஸ்வரன் பத்தாம் பார்வை நல்லா ரொம்ப சௌரியமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து யோகங்களை உண்டாக்குறதுக்கு அந்த சமயம் மாதிரி சூரியன், சுக்கிரன், புதன், அப்புறம் செவ்வாய், இந்த மூணு பேர் சம ஒருத்தருக்குள்ளே வரும்போது பெரிய இதாக்குறது, ரிலாக்ஸ். அந்த சுக்கிரனும் புதன் இருந்தோன்னா அந்த புதன் அந்த நேரத்தில் வக்கரமாக ஆவார், அப்புறம் வக்கரம் முடி முடிஞ்சிடுவார். இதுதான் நடக்குது. பண்கூடாக நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்போது நமக்கு பாதிப்புகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த கிரகங்கள்லாம் ஒன்றா இருந்தால் யோகங்கள் வரதான் செய்யும். அது சூரியனோட சுக்கிரன் இருந்தால் ஒரு யோகம், சூரியனோட செவ்வாய் இருந்தால் ஒரு யோகம், லக்னம் சூரியனோட புதன் இருந்தால் ஒரு யோகம், இதெல்லாம் வருது இல்லையா? அது வரும்போது சூரியனோட ராகு இருக்கும்போது சண்டாள யோகம், இது யோகமாக அது. சூரியன் சனி இருக்கும்போது சசி யோகம், இப்படிலாம் வருது. இந்த ஒரு யோகங்களை அந்த மூணு கிரகங்கள் ஒன்றா கொடுக்கும்போது அது பாழாகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த சர்ப்பங்கள் தொல்லை இல்லாமல் அது பாழாகிடும். அவங்களுடைய கண் அதை மாதிரி கண்ணுலேயே பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பவர் இருக்குது. அந்த அந்த விஷயத்தினால தான் அந்த அவ்வளோ பாழாயிடுறது. ஒன்றும் இல்லை, சில பேர் கை தொட்டால் ஊசி போடுறது பொருள் கண்ணால் பார்த்துட்டு பண்ணால் அடுத்த நிமிஷம் காரியம் பாயிலாயிடுறது, பிரச்சனை ஆகிடுறது, பலிதமாகுறது இல்லை. தனியாக இருக்குல்ல, திஷ்டியும் அவங்கள அது. அது மாதிரி அவனோட திஷ்டாந்தத்தை பார்க்கும்போது பாம்புகள் நமக்கு பாதகமாக தான் ஆகிறது, அனுகூலமாக ஒன்றுமே இல்லை. மனசு சஞ்சலத்தை கொடுத்து பாழாக்கினா தான் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த காரியம் நடக்காது. இது தெளிவாக உங்களுக்கு புரியல. டைவர்ஷன் ஆஃப் மைண்டு மண் அந்த இதை கொடுத்து நாசம் பண்ணால் இதனுடைய காரியம் டைவர்ட் ஆகிடுது, பாழாயிடுறது. கவனம் அதிலே இருக்கணும். எப்படி இருக்க முடியும்? நம்ம எது முயற்சி பண்ணாலும் இருக்க முடியுதா? திருப்பி திசை திருப்பி விடுறது, இதெல்லாம் பாம்பு பண்ணும். ரொம்ப ஆபத்தான விஷயந்தான் அது. அதனால் வந்து இந்த ஆவணி மாதத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட பின்னாடி வரக்கூடிய கார்த்திகையிலேருந்து தெளிவு வந்துடுது. அதுக்காகவே குரு கீழ் இறங்கி ஆவேசத்தில் போய் ஆவேசம் பட்டேன்னா அது போய் கடகத்தை வந்து செயல்படுத்தி பின்னாடி தான் மெதுவாக புரட்டாசி மார்கழி மாதத்து வரைக்கும், அப்புறம் வக்கரமாகி மார்கழி மாதத்தில் வக்கரமாகி மெதுவாக ரிவர்ஸில் மறுபடியும் மிதுனத்துக்கு வருவார். அது நமக்கு நல்லதுக்காக அமைச்சிருக்கார். ஸோ அதனால் எவ்வளவோ விஷயங்களில் அனுகூலமாக நமக்கு பண்ணியிருக்காரு. ஸோ துளாராசினர்களுக்கு பொறுத்து இதுதான் சந்தர்ப்பம். இப்போ விட்டிங்கன்னா போச்சு, அடுத்த அறுபது வருஷம்தான், எப்போ வர யாருக்கு தெரியும். நல்லா பிரமாதம் பண்ணி முடிச்சிடலாம் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா சுக்கிரர் வந்து புதனும் புதனும் யார்? அயனசயன போகாதிபதி, அதே சமயத்தில் பாக்யாதிபதி. அவர் மெயினாக பார்க்குறார், செய்கிறார். அது அடுத்த மாதம் துலா துலா மாதம் சொல்லக்கூடிய கா ஐப்பசி மாதத்துக்கு பிறகு கார்த்திகையிலேருந்து கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இதுப்பா உங்களுக்கு மே நன் அந்த அளவு கொண்டு விட்டுடும். உயர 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 அந்த அளவுக்கு செல்வாக்கு ஸ்டேட்டஸ் அந்தஸ்தும் வரும். ஏன்னா நம்ம முயற்சிகள் பண்ணாலும் அது அனுகூலமாக இருக்கணும், அதே சமயத்தில் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இதெல்லாம் இருக்கிறதுலேருந்து அது நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அவங்களுக்கு சாதகமாக நமக்கு சாதகமாக அமைப்பில் வந்தால் தான் எந்த விதமும் நம்மளுடைய காரியங்கள்லாம் பலிதமாகும். எடுத்தோம் தொடுத்தோம் புடைச்சோன்னா உன் காரியம்லாம் பலிதமாகாது. அந்த டெக்னாலஜி, அந்த ஒரு புத்தி நமக்கு ஆச்சரியமான புத்தி அந்த நேரத்தில் வேலை செய்யும். அந்த சூழ்நிலை எல்லாருமே நமக்கு ஒரு ஒத்துழைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு அமைப்பு உண்டாகும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கிரகநாதர்களை வந்து ஒரு சூரியனோட தொடர்பு கொண்டு ரெண்டு சூரியனோட குரு, சூரியனோட சந்திரன், சூரியனோட சம்மந்தப்பட்ட அந்த செவ்வாய், சூரிய சம்மந்தப்பட்ட புதன், இதெல்லாம் தொடர்பு வருது இல்லையா? அது வரும்போது உங்களுக்கு அந்த அந்த சூரிய தொடர்பு வந்தாலே வரும், சந்திரன் தொடர்பு வந்தாலே வரும், சூரியன் வரணும் கூடிய அவசியம் இல்லை. அது கேந்திரத்தில் தொடர்பு வந்தாலே யோகங்கள் வரும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எப்படியும் வரும். எல்லா கிரகநாதர்களும் நமக்கு வேண்டியவனும் இல்லை, வேண்டாதவனும் இல்லை, கொடுக்குற நேரத்தில் கொடுத்தே ஆகணும். கட் அந்த அளவுக்கு ஒரு அமைப்பை கொடுத்து இந்த மனுஷனால் சாதிக்க முடியுமா முடியாதான்றது என் கையில் இல்லை. அந்த டெண்டன்சி, டெக்னிக்கு, ட்ரெண்டு, அந்த நேரத்தில் ட்ரெண்டு சூழ்நிலையை கொடுத்து அமைப்பு லிஃப்ட்டு பண்ணுவான், லிஃப்ட்டு பண்ணி மேலே கொண்டு வந்து விடுவார். அந்த அந்த கண்கூடாக அந்த மாதிரி காட்சிகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. துளாராசினருக்கு இது வரைக்கும் சலிப்பு தான் வந்திருக்கும், வெறுப்பு, சலிப்பு, ஒரு ஏழாமைன்னு சொல்லி ஒரு முடக்கி போட்டு வச்சுறதை இந்தமாதிரி உடச்சி எரிஞ்சு தூக்கி எறிஞ்சு பண்ணக்கூடிய இந்த காலங்கள் கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி வரைக்கும் போகும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் மாட்டு கொடுப்பான். ஏன்னா மிதுனத்தை நேரம் உங்கள் வீடு தான் கண்ணில் போடும், அஞ்சாம் பார்வை முதுகுக்கு படுதில்லை. அப்புறம் என்ன தோஷம் முதல்லயே போடுறது. தோஷத்தில் உட்கார்ந்த சந்திரன் வீட்டில் உட்காந்துக்கிறாரு. பத்தாம் வீட்டு அதிபர் சொல்லக்கூடிய சந்திரன் வீட்டில் உட்காந்துட்டு அவர் தான் காரியம் எல்லாம் செஞ்சானா. டென்த் ஹவுஸில் ஆடு தான் எல்லாமே கர்மங்களுக்கு அதிபதி. ஒன்பதாம் வீடு புதன் தர்மத்துக்கு உண்டு, அதுக்கு வந்து வகைகளை ஏற்படுத்துறது. பத்தாம் வீடு அதிபர் அந்த கர்மங்களுக்கு உண்டான இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு கொண்ட இருக்கோ இல்லையோ ஃபோர்ஸ் பண்ணியாவது வேலை வாங்கி வேலை வாங்கணும், இல்லைன்னா பாழாக்கணும், இல்லை ஏதோ உருப்படியாக பண்ண வைக்கணும். இதெல்லாம் வந்து நகரத்துக்கு ஒரு டீம் ஒர்க்காக பண்ணி உலகத்தை ரட்சிக்கிறதுக்கு கர்மங்கள் பின் தொடர்ந்து வந்து செயல்படுத்தி சாதிக்கணும். அது அதுக்கு தான் பூமியில் பிறந்துருவோம். அதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். அதனால் இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து குடும்பம் கால் நட்சத்திரம் எல்லாம் நகர்ந்துட்டே இருக்கும். டைம் எலிமெண்ட் போகிறதே தெரியாது. தன்னோட சம்பளத்துக்காக வாங்கி ஜீவனத்துக்கு உட்காந்துன்னு நாலு டைம் போகாத உழைச்சி உழைச்சி ஒரு ஹாப்பி சந்தோஷப்படுறீங்களே, அதை பகவானுக்கு பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி அமைப்பை வச்சுருக்கான். நவகிரக நாயர்கள்லாம் தொட்டு டைரெக்டாக உள்ளே ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. நீங்களாலாம் ஒன்றும் பண்ண நம்மளால் பண்ண சொன்னால் நம்மளால் பண்ண முடியாது. அந்த ப்ரோக்ராமுக்கு பிரகாரம் செயல்படும் போது அந்த கிளிக் ஆகிடும். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தட்டி விட்டு எழுப்பி விடும். உங்களுடைய ஆற்றல் வெளிக்கொண்டுறதுக்காக எத்தனையோ முயற்சி பண்ணுவாங்க, அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது அந்த நேரம் செட் ஆகும் எல்லாமே. அதே மாதிரி எல்லா கலைத்துறையிலும் சரி, உழைப்புத்துறையிலும் சரி, வியாபாரத்துறையிலும் சரி, அட்மினிஸ்ட்ரேஷன் சரி, எல்லாத்துலேயுமே நீங்கள் நம்பர் ஒன்னாக தான் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் உங்களை கொண்டு வந்து விட்டுருவான். தமிழ் வருஷம் அதனுடைய செயல்பாடுகள் வேகம் பெறும். எப்போ பெறும்னா கடகத்துக்கு அதிசாரத்தில் வந்த உடனே பேர ஆரம்பிக்கும் குருவினுடைய அமைப்பு. அதனால் அது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு தோஷம் போயின்ட்டுருக்கு. தோஷம் பண்ணாலும் போதுமே. அந்த இதை மாதிரி அமைப்பில் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு அனுகூல பாக்கிறோன்னா அந்த டெ உடம்புல தெம்பு, மனசில் ஒரு தெம்பு டானிக் கொடுக்குறான். அதெல்லாம் வந்து கொடுத்து தூத்தி யார் பண்ணுறா பிகேன்னு பார்த்தானா உங்களோட சம்மந்தப்பட்ட களத்திரம் செவ் சுக்கராச்சாரியா பண்ணுறார், செவ்வாய் பண்ணுறார், களத்திரம் செவ்வாய் பண்ணுறார். ஏன்னா அவரும் போய் சிம்ம மாதத்தில் மாட்டின்றார்ல. சிம்ம மாதம் சொல்கிறது சொல்லக்கூடியது ஆவணியில். அதனால் அவர் உட்கார்ந்து எந்த வீடு லாபத்தான வீட்டில் பண்ணும்போது சனி தொடர்பு போகிறது அட்டகாசமாக. அதெல்லாம் சனி பூர்வ புண்ணியாதிபதி. ஆ இதெல்லாம் இருக்கிறது நான்காம் வீடு. இது தொடர்புபட்டு சுக்கிரனுடைய குருனுடைய சூரிய தொடர்பு கிடைக்கிறது கார்த்திகை மாதம். அந்த கரெக்டாக அது எப்படி தான் அது ப்ரோக்ராம் பண்ணாருன்னு தெரியல. அவர் காலபுருஷன் கேட்கணும். இந்த விசுவாச வருஷத்தில் அந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. அதனால் நான் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பண்ணித்தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும், அனுபவிச்சு தான் ஆகணுன்றது ஒரு அமைப்பை கொடுத்துட்டார். அந்த அமைப்பு பிரகாரம் நீங்களுடைய இந்த வாழ்க்கை தரத்தை இந்த வருஷம் இந்த புது வருஷத்தினால நிறைவேற்றி காண்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.